இனியாளுக்கு ஒரு நாள் நான் வந்து Dhoni-யை நேரில் காட்டுவேன். ஓகே, இது அப்பாவோட ப்ராமிஸ். எங்கள் கப்புடைய ஆசை தீந்துருச்சு. CSK ஃபேன்ஸுக்கோ இல்லை தோனி ஃபேன்ஸுக்கோ அவர் வந்து போன இயர் வாங்கினதே எங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. இந்த இயர் வாங்கினாலும் சந்தோஷம் தான், வாங்கலினாலும் சந்தோஷம் தான். இந்த வருஷம் ஆர்சிபி வாங்கினா எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the CSK ஃபேன்ஸ்க்கு இது அநேகமாக நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் மனசில் தோணுச்சு. தான் வேணும் உனக்கு. ஆக மொத்தம் 20 ஓவருக்கு 20 × 6, 26 பால்.
20 26. ஹலோ கைஸ், இன்றைக்கி நான் மூட் அவுட்டில் இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் எடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் தான் யோசித்தேன். எதுக்குன்னா இந்த வீட்டில் பார்ஷியாலிட்டி நிறையா அதிகமாகிட்டே போகுது. அது என்ன பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்ன பார்ஷியாலிட்டின்னு தெரியும். எனக்கும் ஏதோ ஒரு அளவுக்கு கிரிக்கெட் பார்க்க தெரியும், டிஷர்ட் போட தெரியும்.
ஏய், உனக்காவது கிரிக்கெட் பார்க்க தெரியும், எனக்கு கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாது.
நடிக்காத.
நான் கிரிக்கெட் ஃபேனுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா?
அப்புறம்
நான் தோனி ஃபேனு, கிரிக்கெட் ஃபேனு கிடையாது. Dhoni fan. Dhoni football ஆடினா நான் ஃபுட்பால் ஃபேனு. தோனி டென்னிஸ் ஆடினா நான் டென்னிஸ் ஃபேனு. தோனி மும்பை இந்தியன்ஸில் இருந்தால் நான் மும்பை இந்தியன்ஸ் ஃபேனு. பூனேயில் இருந்தால் நான் பூனே ஃபேனு.
யானையில் இருந்தால் நீ யானை ஃபேன். இல்லையே, எனக்கு டென்ஷனாக இருக்குது, அதனால அவனையும் டென்ஷன் படுத்தணும். அதனால தான் இந்த மாதிரி காமெடி போடுறேன்.
தலைவன் இறங்குவாரா இறங்க மாட்டாரான்னு பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 2024ஓட முதல் match CSK versus
RCB
CSK versus RCB, yellow versus red.
Yellow versus red இல்லை, இது என்னோட ட்ரெஸ்ஸு. அப்படி ஆர்சிபியோட ஃபேனாக இருந்தாலும் அதுக்கான டிஷர்ட் இருக்கணும்ல, எங்கே காணோம்?
இதுதான் அந்த இது சிவப்பு, சிவப்பு தான் ஆர்சிபி. இங்கே பார்த்தியா? சிக்கு சிக்கு சிக்கு.
சிக்கு சிக்கு சிக்கு.
இவ என்ன பண்ணுறா, நான் சண்டை போட்டுட்ருக்கேன், நடுவில் நடுவில் சிரிக்கிறா. இவளுக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சி சிரிக்கிறாளா?
ஆக்சுவலாக வந்து INIYAAL உனக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வந்து Dhoni-யை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இப்போ இனியாளுக்கு வந்து டிவியே காட்டலை பெருசாக. ஸோ வந்து கிரிக்கெட்டில் Dhoni-யை ஃபஸ்ட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து டிஷர்ட்லாம் ஆர்டர் போட்டு இந்த வருஷத்தோடைய டிஷர்ட்டு பின்னாடி தோனின்னு எழுதி 7 நம்பர் போட்டு அழகாக எடுத்து போட்டுவிட்டா தங்கத்துக்கு தூக்கம் வந்துருச்சு. தலைவர்னு கிரிக்கெட் விளையாட வரமாட்டேங்கிறான் அப்படி.
இதில் என்ன கோஇன்சிடென்ட்னா, இன்னைக்கு CSK வோட மேட்ச்சு, தோனி நம்பர் 7, பாப்பாவுக்கு 7th மந்த்தும் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம். ஸோ 7. ஆனால் நான் வந்து ஆல்ரெடி யோசிச்சிருந்தேன் 7 அவங்க அப்பா கண்டிப்பாக தோனி ரிலேட்டடாக தான் ஏதாச்சும் இது பண்ணுவான் அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி CSK கிரிக்கெட் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அப்பாவோட ராசி.
ஆக்சுவலாக நான் வேறு பிளான் பண்ணி வச்சுருந்தேன்.
அப்போ நான் தான் கரெக்டாக சொல்லி வச்சுருந்தேனா?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து சென்னையில் நடக்கிற ஃபஸ்ட்டு மேட்ச்சு தோனி விளையாடுறாரு. தோனியோட கடைசி கடைசி சீசன் வேறு. ஸோ வந்து பாப்பாவை கூட்டி கொண்டு போய் நேராக காட்டலாம் அப்படின்னு நினச்சேன்.
அப்பயும் பாப்பா மட்டும்தான், நான் இல்லை.
நீ இல்லாமல் பாப்பாவை மட்டும் கூப்பிட்டு போவாங்க. அப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா டிக்கெட்ஸ் கிடைக்கல. இந்த டைம் ஃபுல்லாக ஆன்லைனில் விட்டுட்டாங்க. அதனால் டிக்கெட்ஸ் வந்து சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, இனியாளுக்கு ஒரு நாள் நான் வந்து Dhoni-யை நேரில் காட்டுவேன். ஓகே, இது அப்பாவோட ப்ராமிஸ். உங்களுக்கு ஒரு நாள் Dhoni-யை நேரில் கூட்டிகிட்டு போய் காட்டுவேன்.
நானும் தான் ரஜினி சார் ஃபேனு.
ரஜினி சாரை பார்த்துட்டா போகுதே.
என்னைக்காச்சும் எனக்கு இப்படி ப்ராமிஸ் பண்ணாங்களா? அதான் குழந்த பிறந்துட்டாலே அப்படியே எல்லாம் மாறிடுது.
ஆக்சுவலாக ஏன் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் தோனியோட ஃபேன், ஆக்சுவலி கிரிக்கெட் ஃபேன் கிடையாது. நான் CSK ஃபேன் கிடையாது, தோனியோட ஃபேன்.
அப்புறம் எதுக்கு டிஷர்ட் போட்டிருக்கீங்க?
ஸோ தோனி வந்து இடையில கொஞ்ச நாள் வந்து CSK பேனில் இருந்தப்போ பூனேக்காக விளையாண்டுக்கிட்டு இருந்தார் தெரியுமா? அப்போ எடுத்த டிஷர்ட்டு இது. அப்போ நான் பூனே ஃபேன். பெங்களூரில் போய் சரியான அலப்பறை. அப்போவும் பெங்களூர் கூட தான் மேட்ச்சு. பெங்களூரே போயிட்டோம் நாங்கள். ஒரு 7 பேர் மட்டும் இந்த டிஷர்ட்டு, மீதி எல்லாம் பெங்களூர் டிஷர்ட்டு. ஆனால் அந்த 7 டிஷர்ட்டும் அந்த எல்லா டிஷர்ட்டையும் ஓட வச்சுது. அந்த மேட்ச் வந்து பூனே ஜெயிச்சிருச்சு.
சரி, இன்னைக்கு பாப்பாவுக்கு வாங்கியிருக்கீங்க CSK. CSK ஜெயிக்குதான்னு பார்க்கலாம். இருந்தாலும் நான் கோவமாக தான் இருப்பேன்.
அழகு அழகாக தூங்குது CSK டிஷர்ட் போட்டு, தோனி டிஷர்ட் போட்டு. ஏச்சே, இன்னைக்கு உங்களுக்கு தோனியை காட்டலான்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தூங்கிட்டீங்க. இன்னொரு நாள் காட்டுறேன். ஓகே, முழிச்சிட்ருக்கும்போது சரியா? நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் தோனின்னா யாருன்னு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்க. அப்போ கூகுள் இருக்குதோ இல்லை ஏதோ ஒரு சர்ச் இன்ஜின் எது இருக்குதோ அதில் சர்ச் பண்ணி பார்த்தா தோனி யாருன்னு தெரியும்.
அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? சொல்கிறதுக்கு தானே இருக்கிறீங்க.
இருந்தாலும் கூகுளில் பார்க்குறது வந்து ஒரு நம்பகத்தன்மையோடு இருக்குங்களே, இல்லையே நம்ம பொய் சொல்லுவோம்.
எப்பயுமே டாட்டர்ஸ்க்கு
உனக்கு ரஜினி சார் பிடிக்கும், அதனால் ரஜினி சார் பற்றி ஏதாவது பொய் சொல்லுவேன். அது மாதிரி
நான் எதுக்கு போய் சொல்கிறேன்?
சொல்கிறேன். அது மாதிரி எனக்கு பிடிச்சிருந்தா நான் யாரையாவது பற்றி பொய் சொல்லுவேன்.
நடக்கிறது தான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக எங்கே நம்ம மட்டும் பேசிகிட்டு இருக்கோமா இல்லை மேட்ச் பார்த்துட்ருக்காங்களானே தெரியாது. மேட்ச் ஓடுது, இந்தா அங்கே ஓடிட்டுருக்கு. அப்படியே இங்கே பார்த்துட்ருக்கோம் நாங்கள். தங்கம் தூங்குது, அழகு தூங்குது. சில கிரிக்கெட் பற்றி உனக்கு என்ன நாலேஜ் இருக்குது சொல்லு.
கிரிக்கெட் அதில் 7-11 பேர் விளையாடுவாங்க ஒரு டீமில்.
சரி சரி,
பால் பிடிச்சா விக்கெட்டு.
பால் பிடிச்ச விக்கெட்டா?
ஆமாம், கேட்ச் பிடிச்சா
சரி சரி. சிவம் தூபேவும் ஜடேஜாவும் விளையாண்டுருக்காங்க. கோலி சொன்ன மாதிரி விராட் கோலி.
கோலி.
ஸோ இந்த இயர் வந்து விராட் கோலிக்கு கப்பு கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
ஏன் அவருக்கு இந்த கடைசியா?
இல்லை அப்படி இல்லை, ஒரு மனுஷன் 17 வருஷமாக போராடிட்டு இருக்கா ஒரு கப்புக்காக. கிடைச்சா பரவாயில்ல, சந்தோஷம் தான். ஏன்னா போன இயரே வந்து எங்கள் கப்புடைய ஆசை தீந்துருச்சு. CSK ஃபேன்ஸுக்கோ இல்லை தோனி ஃபேன்ஸுக்கோ அவர் வந்து போன இயர் வாங்கினதே எங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. இந்த இயர் வாங்கினாலும் சந்தோஷம் தான், வாங்கலினாலும் சந்தோஷம் தான். இந்த வருஷம் ஆர்சிபி வாங்கினா எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the CSK ஃபேன்ஸ்க்கு இது அநேகமாக நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் மனசில் தோணுச்சு, உங்களுக்கு எப்படின்னு தெரில. உங்களுக்கு எப்படி?
எனக்கு டிஷர்ட் வரல, அதான் பிரச்சனை.
டிஷர்ட் விடு, 10 டிஷர்ட் வாங்கிக்கலாமா? எத்தனை டிஷர்ட் வேணும் உனக்கு?
ஒன்று வேணும், அது இன்னைக்கு இப்போ வேணும்.
இந்தா புடி, இது புடி, இது புடி, புடி.
நான் மட்டும் எல்லோ கலர்.
டிஷர்ட் தானே வேணும் உனக்கு? ஐயோ கண்ணாடி, இரு இரு இரு. இந்தா போ, போடு போடு, டிஷர்ட் போடு. ஆசை நிறைவேறிடுச்சு, போடு போடு. ஒரு டிஷர்ட்டை போடுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணுற நீ? ஆ?
இது தேடி எடுத்துகிட்டு வந்தது நான் போட்டிருக்கேன், நீ பிடிங்கி போட்டுக்கிட்ட.
CSK fan.
தூங்கல.
அடேங்கப்பா, ரெண்டு பேரும் CSK ஃபேனா? அப்போ நாங்கள் பிள்ளையாரே? ஏ
இருந்தாலும் இதுதான் நல்லா இருக்கு.
ஸோ தோனி பேட்டிங் வருவாரான்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், வரல. 16 ஓவர் ஆயிடுச்சு. சார் செம்ம ஃபீல்டிங் அங்கே.
இன்னும் 4 ஓவர் தான் இருக்கு.
ஆமாம்,
அப்புறம் என்ன கேளு என்கிட்ட.
ஆக்சுவலாக மோஸ்ட்டாக CSK ஃபேனுடைய ஆசை என்னவாக இருக்குன்னா, யாராவது சீக்கிரம் அவுட் ஆயிடணும், தோனி சீக்கிரம் வந்து பேட் பிடிக்கணும்.
தோனி வரணும்.
ஆனால் தோனி ரொம்ப நேரம் பேட் பிடிக்கணும்.
அப்புறம் வந்து ஒரு பாலுக்கு ஒரு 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 ஓவருக்கு 6 பால்.
ம்
அப்புறம்
ஆக மொத்தம் 20 ஓவருக்கு 20 × 6 26 பால்.
20 6 26?
ம்
ஏ 6 2 சார் எவ்வளோ? 12 120 பால்.
120 பால் இந்த வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
வாங்குறது
ம்.
வீசுவாங்க 6 டைம் ஒரு ஓவருக்கு.
இருக்கிற பால் வீசிட்டா அப்புறம் எந்த பாலில் விளையாடுவாங்க?
அப்புறம் சரி நீ சொல்லு.
ம்.
அப்புறம் பேட் வச்சுருப்பாங்க, பால் வச்சுருப்பாங்க. இது என்னோடய கிரிக்கெட் நாலேஜ்.
ஆமாம், பேட்டு பால்லாம் வச்சுருந்தா தான் விளையாட முடியும். அது இல்லைன்னா எப்படி விளையாட முடியும்?
அப்புறம் காலுக்கு இது போட்டிருப்பாங்க, கைக்கு அது போட்டிருப்பாங்க, தலைக்கு ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
எது? Well done, super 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 super.
ஆ அந்த
இன்னைக்கு ரெண்டு பேரும் அவுட் ஆக மாட்டாங்களாட்டுருக்குது.
ரவுண்டுக்குள்ளே இருக்க கோட்டு தான்.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு டைம் கிரிக்கெட் விளையாண்டுருக்கும்போது,
ம் ம்
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாண்டுருக்கும்போது கிரவுண்டில் போய் விளையாடுவோம்.
ம்
விளையாண்டுருக்கும்போது என்னைய வந்து இறக்கி விட்டாங்க.
ம்
நான் உள்ளே போயிட்டேன்.
ம்
உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே இங்கே வெளியே உட்காந்துருக்கிறவங்ககிட்ட,
உன் பேரை சொல்லி கற்று சொல்லிட்டே.
இல்லை இல்லை, இந்த ஆஃப்னா என்ன, லெக்னா என்ன, ஆஃப் சைடு எது லெக் சைடு எதுன்னு கேட்டேன்.
ம்
ஆஃப்னு சொல்லுவாங்க ஒரு சைடு, ஒரு சைடு லெக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படின்னா என்ன, எந்த சைடுன்னு கேட்டேன்.
ம்
எவனுமே சொல்ல மாட்டேன்ட்டானுங்க.
ம்
உள்ளே போய் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ வெளியே இருந்து ஒருத்தன், கவி ஆஃப்ல ஆடுறா, லெக்கில் அடிக்காதடா, ஆஃப்ல ஆடுறா, ஆஃப்ல ஆடுறானே கத்திக்கிட்டு இருந்தியா.
ம் ஆஃப்லனா மேலே தூக்கி வச்சு அடிக்கிறதா?
மேலே தூக்கி வச்சல ஏ தோனி இது காட்டுறாங்க.
அவர் ரெடியாக இருக்காரு.
அடுத்த விக்கெட் போனால் அது இறங்குறதுக்கு ரெடியாக இருக்கார் தலைவர். ஆனால் என்ன, விக்கெட்டு தான் போக மாட்டேங்குது. ஸோ அது மாதிரி ஆஃப்ல ஆடுறா ஆஃப்ல ஆடுறான்னு கத்திக்கிட்டே இருந்தியா வெளியே இருந்து ஒருத்தன்.
ம்
நான் அவுட் ஆகிட்டேன். கொஞ்சம் 2-3 ஓவர் கழித்து அவுட் ஆகிட்டேன்.
ம்
அங்கேருந்து வேக வேகமாக வந்து, எவன்டா என்னை இங்கேருந்து ஆஃப்ல ஆடுறா ஆஃப்ல ஆடுறான்னு கத்துனவன்னு கேட்டேன்.
ம்
சுபாஷ்னு ஒருத்தர் இருக்கிறியா, நான் தான்டா கத்துனேன், ஏன்டா ஆஃப்ல அடிக்க மாட்டேன்ட்ட அப்படி.
ம்
ஏன்டா பைத்தியக்காரா, நான் தான் போகிறதுக்கு முன்னாடியே கேட்டேன்லடா ஆஃப் எது லெக் எதுன்னு சொல்லாம விட்டுவிட்டு என்னடா இறங்குனதுக்கப்புறம் ஆஃப்லடுறா ஆஃப்லடுறான்ட்டு அப்படின்னா எல்லாம் சிரிக்கிறானு கேட்க, ஏன்டா இவனை போய் இறக்கி விட்டீங்களேடா அப்படின்னு.
அப்போ உனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியாதா?
விளையாடுவேன், நம்மளுது அப்படியே வந்து போடுறாங்க, பேட் அடிக்கிறான், அவ்வளோதான்.
ம் ம்
அடிக்கிறோமா, ஃபோர் அடிக்கிறான், சிக்ஸ் அடிக்கிறான், தட்டி விட்றான், ஓடுறான், ரன் ஓடுறான், அவ்வளோதான்.
அதுதானே கிரிக்கெட்டு.
மற்றபடி இந்த ஆஃப் லெக்கு
ஆஃப் லெக்னா என்ன? இப்போ நான் கேட்குறேன்.
அது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது.
இப்போதைக்கு அவுட் ஆகிற மாதிரி தெரில, தோனி இறங்குற மாதிரி தெரில.
சென்னை வரைக்கும் போயிருக்காங்களே, அவங்களுக்கு அது தெரியுமா?
அங்கே வேறு தூங்கிருச்சு. அவங்களுக்கெல்லாம் தெரியும். சில கிரவுண்டில் 2 பேர் பார்த்துட்ருக்கானுங்க, அண்ணனும் இன்னொருத்தனும் தம்பியும். டிக்கெட்டு வந்து ஆளுக்கு 8000 ரூபா போட்டு 2 டிக்கெட் அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு பார்த்துட்ருக்காங்க.
அப்போ எனக்கு ஒரு டவுட்டு, பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருந்துருப்பேன் அப்படின்னு இல்லை, அப்போ பாப்பாவுக்கு 8000 ரூபா வாங்கியிருப்பாங்களா?
ம் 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 இல்லை இல்லை, அடல்ட்ஸ்க்கு மட்டும்தான் டிக்கெட்டு,
அப்போ உனக்கு மட்டும்தானே?
கை குழந்தைகளுக்கு இல்லை.
எனக்கு இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை. காட்டு பாப்பா.
இந்த டிஷர்ட்டு கொடுக்கலேன்னு இவ்வளோ நேரம் வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வாங்கி போட்டுக்கிட்டு படுத்துருக்குறேன். பாத்தியா அவளை, உங்கள் அம்மாவை? இனியா நீங்கள் ஒரு தோனி ஃபேனா? ம்
ரஜினி சார் பண்ணா
சாமியோ சாமி சாமி முழிச்சிருக்கோம். இன்றைக்கி ஏதோ தூக்கம், நல்லா தூக்கம் வந்துருச்சு போல, தூங்கிடுச்சு. எவ்வளோ பேசினாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. சரி ஓகே, உங்களுக்கு இன்னொரு நாள் தோனி காட்டுறேன்.
அவள் கரெக்டாக தோனி இறங்குனாருன்னா முழிப்பான். நான் பெற்ற குழந்தையை பற்றி எனக்கு தெரியும், ஏன்னா அது அவங்க அப்பாவோட ரகம்.
17 ஓவர் ஆயிடுச்சு, இன்னும் 3 ஓவர் தான் இருக்குது.
தோனி இறங்குனா முழிப்பான், இல்லைன்னா முழிக்க மாட்டான். விக்கெட் இல்லையா? விளாண்டாருல
யார்
மும்பை இந்தியன்ஸில்
மும்பை இந்தியன்ஸில் யார் விளையாடுறா?
டெண்டுல்கர்.
ஆ,
டெண்டுல்கர் எதுக்கு ரெக்கார்ட் விடுற?
மும்பை இந்தியன்ஸில் யார் விளையாடுறா?
டெண்டுல்கர்
எப்போ?
ஒரு காலத்தில் விளாண்டுட்டு இருந்தார். அப்போ அவர் ரிட்டையர் ஆகல.
என்ன டெண்டுல்கர் ரிட்டையர்ட் ஆகி ஒரு யுகமே ஆக போகுது. மும்பை இந்தியன்ஸில் டெண்டுல்கர் விளையாண்டாரா? இவனுங்க அவுட் ஆகிற மாதிரி தெரியல மக்களே. நானும் தோனி வருவார் பார்த்துட்டு தூங்கலான்னு பார்த்தா தோனி பேடை கட்டிட்டு ரெடியாக இருக்கார். யாரும் அவுட் ஆக மாட்டேங்கிறாங்க. இன்னும் 11 பாலுக்கு 8 ரன் தான் தேவை. இவனுங்களே அடித்து ஜெயிச்சிருவானுங்களாட்டு இருக்குது. இங்கே 2 பேர் டிஷர்ட் போட்டு தோனிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வேறு பழைய போன டிஷர்ட் வச்சுட்டு தோனிக்கு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். இதில் 2 பேர் ஸ்டேடியத்தில் போயிருக்கிறானுங்க, ஸ்டேடியத்துக்கு தோனி பார்க்கறக்கு. So sad.
இப்போ தெரியுதா ஏன் இந்த இதுக்கு உனக்கு டிக்கெட் கிடைக்கல?
8000 ரூபா டிக்கெட் வாங்கி, ஆளுக்கு 8000 ரூபா டிக்கெட் வாங்கி 2 பேரும் போயிருக்கானுங்க.
அதான் எதுவுமே கிடைக்கலன்னா அது நல்லது தான்.
ஆனால் தோனி பார்க்க முடியல.
அதை விட எது பெஸ்ட்டு?
தோனி பேட்டிங் பார்க்க முடியல. தோனி பார்த்துருப்பாங்க,
எப்படி பார்த்துருப்பாங்க?
ஃபீல்டிங் பண்ணியிருப்பார்ல, கீப்பிங் பண்ணியிருப்பார்ல.
ஓ, என்னதான் இருந்தாலும் அவர் விளையாடுறத பார்க்கணும்ல.
போடு 6
கேட்டு
6.
ஐயோ, அது நடுவில் வந்துருச்சு.
தூபே, சிவம் துபே அடிச்சு நவுத்திட்டேன்.
வின்னர்
இன்னும் 9 பாலுக்கு 2 ரன்னு தான் தேவை. வின் ஆயிடுவானுங்க. இன்னும் 2 ரன் அடித்தா வின்னு. செம்ம ஷாட்டு. தூபே, சிவம் துபே.
சிவம் எந்த ஊர்?
இங்கே தான் தூத்துக்குடிக்கார பையன்.
தூத்துக்குடியா?
ம்
அப்போ துபாயிலேருந்து பதினெட்டு படின்னு சொல்லியான்ட்டாரு. துபி.
அவ்வளோதான். 4 4 வின்னு போங்க. தோனி இல்லை உங்களுக்கு.
ஐயோ, நான் சொன்னேன்ல, தோனி வந்தாதான் முழிப்பான்னு. இன்னும் முழிக்க மாட்டேன் தூங்கிட்டான்.
என்ன
தோனி வந்தால் முழிப்பான்னு. இந்த தோனி வர மாட்டாரு, தூங்கிட்டான். பாப்பாக்கு தெரியும்.
தோனி பார்க்காமையே நீங்கள் முழிச்சிருந்தாலும் வேஸ்ட்டு தான். தோனி கிரிக்கெட்டு ஆட வந்திருக்கிறாரு, பேட்டிங் பிடிக்க தான் வரல. ஓகே சரி, நம்ம அடுத்த மேட்ச் பார்க்கலாம் தோனியை.
அடுத்த மேட்ச்லேயாச்சும் எனக்கு டிஷர்ட் கிடைக்குமா?
ம்
புதுசு.
ம்
சரி,
டாட்டா. CSK வின் பண்ணிட்டாங்க. டாட்டா. டிஷர்ட் பின்னாடி தோனின்னு எழுதியிருக்கு. தங்கத்தை திருப்ப முடியாது.
ஃபோட்டோ இருக்கு, அட்டாச் பண்ணு.
பாய்.